கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வியூஸே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. என்ன காரணம்னே கண்டுபிடிக்க முடியல. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்கள். பேசவே முடியல, அவ்வளோ வந்து கஷ்டத்தில் தான் பேசிகிட்டு இருக்கேன். நம்ம கார்த்தி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க கீதா கிட்ட. கீதா வந்து ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. என்னாலலாம் அவங்க கிட்டலாம் வந்து பேச முடியாது, உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கலாம் சரவணன், அதுக்குன்னு அவங்க விசாரணையெல்லாம் பார்த்தா எனக்கு கொஞ்சம் லைட்டாக வந்து பயமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஐஸ்வர்யா வந்து காது கொடுத்து கேட்குறப்ப கரெக்டாக டோரை வந்து தள்ளி விட்டுறாங்க. அந்த இடத்துல கீழே வந்து பொத்துன்னு வந்து விழுவுறாங்க. இவங்கெல்லாம் சத்தியமாக வந்து திருந்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கார்த்தி எதுவுமே பேசலனாலும் பத்து பைசா கூட பிரச்சனை இல்லை, சரி சரி நீங்கள் கதவை சாத்திட்டு போகலாம், அடுத்த வாட்டி பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம்ங்கிற மாதிரி ஐஸ்வர்யா முன்னாடி காமெடி பண்ணுறாங்க. இதுக்கு என்னை திட்டியிருந்தா கூட என்னால் பொறுத்து இருக்க முடியும், ஆனால் என்னை பார்த்து காமெடி பீஸுன்னு சொல்லிட்டாப்லே இதுதான் தாங்க முடியலன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கொடுக்கணும்னு போகிறாங்க. நம்ம ஐஸ்வர்யா நான் போகிறேங்க, ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன், உங்களால் முடிஞ்சால் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. அப்போன்னு பார்த்து அந்த அதிகாரி வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கீதாவை வந்து பிடிக்கணும்னு சொல்லி வச்சுட்டு இருக்காங்களே, அவங்க வந்து சங்கர் முன்னாடி நிற்கிறாங்க. எனக்கு ஒரு முக்கியமான விஷயமா இருந்துச்சு, அதனால தான் வெளில போனேன், நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்கன்னு சொல்லும்போது இந்த பேப்பர் படித்தா அவங்களுக்கே தெரியணுன்னே கீதாவோட ஒட்டுமொத்த ஹிஸ்ட்ரியும் வந்து படிச்சிடுறாங்க. பின்னாடி அவங்களோட ஃபோட்டோவோட தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஃபோட்டோ வந்து பேப்பருக்கு பின்னாடி இருக்குது, அவங்க வந்து பார்க்கவே இல்லை. கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், அவங்கள பற்றி நான் ஃபுல்லாக வந்து படிச்சிட்டேன், எனக்கும் ஏகப்பட்ட இதெல்லாம் தெரியுது, நான் பார்த்துக்கிறேன், ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் வெளியில் வந்து வராங்க. சார் ஹோட்டலில் செக் பண்ணியாச்சு, அதே மாதிரி ஹாஸ்டல்லையும் செக் பண்ணியாச்சு, அவங்க இல்லவே இல்லை. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் எனக்கு தெரிஞ்சு கீதா அவங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வீட்டில் தான் தங்கி இருக்கணும், அப்படி இருந்தால் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆமாம் கஷ்டம்தான், சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அந்த ரெண்டு அதிகாரிகளும் சொல்லிட்டு அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. கார்த்தி வந்து இவ்வளோ நேரம் வந்து அவங்கள கடந்து தான் வந்து போகிறாங்க. அந்த பெங்களூர் போலீஸை கடந்து அப்படியே வந்து உள்ளே வந்து போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் அந்த அதிகாரிங்க ரெண்டு பேரும் போனதுக்கப்புறமேட்டுக்கு கீதா வந்து கார்லேயே உட்காந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. என்ன செய்யறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும்போது கீதாவும் கண்ணை மூடி யோசிச்சதுனால அந்த அதிகாரிங்க கீதாவை பார்க்கல, கீதாவும் அந்த அதிகாரிங்களை வந்து பார்க்கல. அப்படியே காருக்குள்ளே வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கார்த்தி வந்து போகிறப்ப என் மனைவி வந்து காரில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, கூப்பிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே ஒரு கான்ஸ்டபிள் மாட்டுக்கும் அவங்க முன்னாடி போகிறாங்க, கூப்பிட்றாங்க. உடனே வந்து கீதாவும் வந்து அப்படியே மாதம் வந்து உட்காந்துடுறாங்க. இப்போ தான் ஒரு விஷயத்த வந்து பார்த்தேன், அடுக்கு அடுக்கடுக்காக வந்து குழப்பத்துக்கு மேலே குழப்பமாக இருக்குது, உங்கள் ஒய்ஃப் தான் வந்து எல்லா குழப்பத்தையும் வந்து தீர்த்து வைக்கணுங்கிற மாதிரி நம்ம சரவணன் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நிச்சயம் வந்து தீர்த்து வைப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி வந்து ஏகப்பட்ட டைலாக்லாம் வந்து ஒப்பிச்சு தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க போல இருக்குது. அதுக்கேற்ற மாதிரியே வந்து பேசுகிறாங்க. கீதாவும் சார் எனக்கு எதுவுமே தெரியாது, இப்படி மொட்டையாக சொன்னால் எப்படிம்மா, அங்கே இருந்தது மூணு பேர், ஒன்று ரியா, அவளுக்கு என்ன ஆச்சுங்கிறது ஓரளவு யூகிக்க முடியுது, ஏதோ சண்டையில் ஏதோ ஒன்று பிரச்சனையாக இருக்குது. ஆனால் ரம்யாவுக்கு என்ன ஆச்சுன்னு தெரில, உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரில, இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க, நீங்கள் தான் அங்கே இருக்கிற புதிரை எல்லாத்தையும் வந்து ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது, சார் நான் காரில் உட்காந்துட்டு இருக்கும்போதே நல்லா தூங்கிட்டேன் சார். அப்படி இருக்கும்போது எனக்கு எப்படி சார் தெரியும்? என்ன தீபா இப்படி பேசுகிறீங்க, நல்லா யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு ஏதாவது ஒரு க்ளூ வந்து கிடைக்கும். நீங்கள் சொன்னால் மட்டும்தான் எங்களால் அடுத்த கட்டத்துக்கே மூவ் பண்ண முடியும். உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கா சார்? மறக்கக்கூடிய விஷயமா? காரில் இருக்கும்போதே நான் நல்லா தூங்கிட்டேன் சார். அப்படி இருக்கும்போது அங்கே என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியவே இல்லை. அப்புறம் எப்படி ரியாக்கும் ரம்யாக்கும் ஏதோ பிரச்சனையாக இருக்குது? பிரச்சனையாக இருந்தால் ரியாவுக்கு ஏதோ ஒன்று ஆயிருக்கு, ஓகே, இதை வந்து புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் அதுக்கப்புறம் ரம்யாவுக்கு என்ன பிரச்சனையாச்சு? இவங்க ரெண்டு பேரும் எப்படி வந்து இது மாதிரி பிரச்சனையில் வந்து மாட்டிக்கிட்டாங்க? என்ன கார்த்தி, தீபா வரத்துக்கு முன்னாடி ஏதோ கொஞ்சம் குழப்பம் இருந்துச்சு. தீபா வந்து பேசுனாங்கன்னா இந்த விஷயத்தையே வந்து சால்வ் பண்ணிடலாம்னு நினச்சோம். கடைசியில் பார்த்தா இப்போ தான் வந்து குழப்பம் அளவுக்கு அதிகமாக வந்து போகுது. இவங்க தீபாவாக இருந்தால் ஏதாவது சொல்லியிருப்பாங்க, இவங்க தான் கீதாவாச்சு, அப்புறம் எப்படி சொல்லியிருப்பாங்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் கீதா வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற அவங்க ஃபோட்டோ வந்து பார்த்துட்றாங்க. இவங்கக்கிட்டேருந்து நம்ம தப்பிக்கணும்னா கண்டிப்பாக அந்த ஃபோட்டோ எடுத்தே ஆகணும். அப்போனா அந்த அதிகாரிங்கெல்லாம் இங்கே வந்து இவங்கக்கிட்டேயும் வந்து ஹெல்ப் வந்து கேட்டிருக்காங்க போல இருக்கே. இப்போ என்ன பண்ணுறது? கார்த்தியும் பக்கத்தில் இருக்காங்க. ஃபோட்டோ எடுத்தால் வந்து என்ன ஏதுன்னு நம்மளை பற்றி இருக்கிற டீட்டெயிலாம் அவருக்கும் தெரிஞ்சிடும். கார்த்திக் வந்து ஃபோன் வருது, நான் ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு குடு குடுன்னு போகிறாங்க. அப்போன்னு பார்த்து சரவணன் வந்து ஏதோ ஒரு ஃபைலை வந்து எடுக்கலான்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு பக்கம் வந்து போகிறாங்க. ஃபைலை வந்து எடுக்கிறாங்க. எடுக்கிறப்ப கரெக்டாக வந்து தீபா அந்த ஃபோட்டோ வந்து எடுத்துடுறாங்க. அதாவது நம்ம கீதா வந்து ஃபோட்டோ எடுத்து அப்படியே வந்து ஒளிச்சு வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் கேஷுவலாக வராங்க. சரி கார்த்தி, எதுவாக இருந்தாலும் அப்புறம் வந்து பேசிக்கலாம். இல்லை அர்ஜென்ட் ஃபோன் கால் வந்துருச்சு, அதனால தான் போகிற மாதிரி ஆயிடுச்சு, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை கார்த்தி, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே காரில் வந்து ஏறுறாங்க. ஏறும்போது பரவாயில்ல, நம்ம இங்கே வந்ததும் ஒரு நல்ல விஷயமாக தான் ஆச்சு. நம்ம வந்து இல்லாட்டி மாட்ட வேண்டிய சுச்சுவேஷன். கார்த்தியோட நண்பன் என்னை வந்து பார்த்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது நான் தான் அவருக்கு கீதான்னு சந்தேகம் வந்திருக்கும். நல்ல வேளை இங்கே வந்துட்டோங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக யோசிச்சுட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து தீபா வந்து ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. நம்ம கீதா போயிட்டு ஏதோ ஒரு புக்குக்குள்ளே வந்து அந்த ஃபோட்டோ வச்சுட்டு அப்படியே ஒளிச்சு வைக்கிறாங்க. ஃபோட்டோவுக்கு பின்னாடி வந்து ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து எழுதி வச்சுருக்காங்க, கீதா சம்மந்தப்பட்ட விஷயம்லாம். அந்த அதிகாரி அந்த ஃபோட்டோ யாரு கண்ணிலையும் படக்கூடாதுன்னா புக்குள்ளே வச்சு அந்த புக்கை வந்து கபோர்டுக்கு மேலே வந்து வைக்கிறாங்க. வச்சவங்க அந்த புக்கை ஃபிஃப்டி பர்சன்ட் கபோர்டுக்குள்ளே இருக்கிற மாதிரியும் ஃபிஃப்டி பர்சன்ட் கபோர்டுக்கு வெளியே இருக்கிற மாதிரியும் தெரியுது. தீபா வந்து கூப்பிட்றாங்க. உடனே கீழே வந்தோடனே ஃபேன் வந்து யதார்த்தமாக வந்து ஆன் பண்ணிவிட்டு லைட் அணைச்சிட்டு கீதா மட்டும் வெளியில் போகிறப்ப அந்த ஃபோட்டோ மாட்டுக்கும் கீழே வந்து விழுவுது. விழுந்து விழுந்து அப்படியே காற்றுல வந்து பறந்து பறந்து வந்து ஹாலில் வந்து வர மாதிரி தெரியுது. அப்போன்னு பார்த்து எதுக்காக இங்கே நம்மலாம் கூடியிருக்கோன்னு நம்ம கார்த்தி வந்து கேட்குறாங்க. ஐயர் வேற வந்திருக்காங்க, உனக்கு ஒன்றும் புரியலையே. அப்பாடி உனக்கு கல்யாணம் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி ஏற்பாடெலாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது ஐஸ்வர்யா வந்து பேசுகிறாங்க. சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்காதீங்க, போன வாட்டி கிராண்டியராக வந்து கல்யாணம் பண்ணுறோன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. கண் என்ன ஏதுன்னு தெரியவே இல்லை. சிம்பிளாக கோயிலில் வந்து கல்யாணத்தை பண்ணி முடிச்சிடலாம், இது என்னோட அபிப்பிராயம், அதுக்கப்புறம் உங்கள் சௌரியங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஐஸ்வர்யா சொல்லி முடித்தோன்னே வந்து கேஷுவலாக வந்து அம்மா உங்ககிட்ட தனியாக பேசணுன்னொன்னே, அம்மா இந்த கல்யாண ஏற்பாடெலாம் இப்போதைக்கு வேணாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்பா தீபா வந்து ஆசை என்ன, கல்யாணத்தை வந்து கிராண்டாக பண்ணணுன்னா இப்போ கிராண்டாக பண்ணுறோமா இல்லையான்னு தெரியல. அப்படி இருக்கிற சுச்சுவேஷன் நீ வந்து கல்யாணமே வேணான்னு சொன்னால் எப்படி? அம்மா வேணான்னு சொல்ல, அவங்க கொஞ்சம் நிலைமை வந்து சரியாகட்டுமா, அது மட்டும் இல்லாமல் ஒரு பத்து நாளாவது எனக்கு டைம் கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. உடனே சரிப்பா உனக்கு நான் அவகாசம் கொடுத்துட்றேன், ஆனால் இப்போ ஐயர் வந்துட்டாங்க, திருப்பி திருப்பி கூப்பிட்டுக்கிட்டுலாம் இருக்க முடியாது, நாளை வந்து குறிச்சிருவோம், நாள் வந்து பத்து நாள் கழித்து குறிச்சிக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் என்னடா இது, நம்ம அம்மா வந்து நம்ம சொல் பேச்சே கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த பேப்பர் வந்து அந்த ஃபோட்டோ இருக்குல்ல, அது பறந்து பறந்து அந்த ரூமை விட்டு வெளியில் வந்துடுது. இவங்க எல்லாரும் வந்து ஹாலில் தான் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி மட்டும் கேஷுவலாக நிற்கிறப்ப கீதாவும் வந்து பக்கத்தில் கார்த்தி பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. என்ன சார் என்ன விஷயங்கிற மாதிரி சொல்கிறப்ப அந்த ஃபோட்டோ வந்து கீழே வந்து